ஜனநாயகத்தை காக்க இது இறுதி வாய்ப்பு என்று 7ஆம் கட்ட தேர்தல் நடைபெறும் நிலையில் முன்னாள் இந்திய பிரதமர் மன்மோகன்சிங் பேட்டியளித்திருக்கிறார். ஜனநாயகத்தை காக்க இது இறுதி வாய்ப்பு என்று 7ஆம் கட்ட வாக்குப்பதிவு நாளை மறுநாள் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் முன்னாள் பிரதமர் மன்மோகன்சிங் இவ்வாறு பேட்டி அளித்திருக்கிறார். 2024ஆம் ஆண்டுக்கான மக்களவை தேர்தல் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கின்றது. 7 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்று வரக்கூடிய சூழலில் 6 கட்ட வாக்குப்பதிவு முடிந்து நாளை மறுநாள் இறுதிக்கட்ட 7ஆம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் அரசியல் தலைவர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கும் சூழலில் முன்னாள் பிரதமர் மன்மோகன்சிங் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஜனநாயகத்தை காக்க இது இறுதி வாய்ப்பு என்று அவர் தெரிவித்திருக்கிறார். 7ஆம் கட்ட வாக்குப்பதிவு நாளை மறுநாள் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் முன்னாள் பிரதமர் மன்மோகன்சிங் இவ்வாறு பேட்டியளித்திருக்கிறார். 6 கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்திருக்கிற சூழலில் 7ஆம் கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் இன்றோடு முடிவடைய இருக்கின்றது. இன்று மாலையோடு 7ஆம் கட்ட வாக்குப்பதிவுக்கான இறுதிக்கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் முடிவடையும் சூழலில் ஜனநாயகத்தை காக்க இறுதி வாய்ப்பு இது என்று முன்னாள் பிரதமர் மன்மோகன்சிங் குறிப்பிட்டிருக்கிறார். பிரதமர் மோடிக்கு மன்மோகன்சிங் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக பஞ்சாப் மாநில மக்களுக்கு மன்மோகன்சிங் இவ்வாறு கடிதம் எழுதியிருக்கிறார். மக்களவை தேர்தலையொட்டி பிரச்சாரத்தின் நிறைவு நாளான இன்று பஞ்சாப் மாநில மக்களுக்கு முன்னாள் பிரதமர் மன்மோகன்சிங் இவ்வாறு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு அவர் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். விவசாயிகளின் போராட்டத்தில் இரட்டை வேடம் போட்டவர் பிரதமர் மோடி என்று முன்னாள் பிரதமர் மன்மோகன்சிங் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
தேர்தல் பிரச்சாரம் இறுதி கட்டத்தை எட்டியுள்ள சூழலில் சூடுபிடித்திருக்கும் நிலையில் பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் தீவிரமாக பிரச்சாரத்தை நடத்தி வரக்கூடிய சூழலில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் கருத்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறியிருக்கின்றது. சர்வாதிகாரத்தை வீழ்த்தி ஜனநாயகத்தை காக்க மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். விவசாயிகளின் போராட்டத்தில் இரட்டை வேடம் போட்டவர் பிரதமர் நரேந்திர மோடி என்று இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். நரேந்திர மோடியை குற்றம் சாட்டியிருக்கிறார். பஞ்சாப் மாநில மக்களுக்கு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். ஜனநாயகத்தை காக்க இது இறுதி வாய்ப்பு என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மோடியின் 10 ஆண்டுகால ஆட்சியில் பொருளாதாரம் வரலாறு காணாத அளவு கடும் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் மகேஸ்வரன் இணைந்திருக்கிறார். மகேஸ்வரன், பிரச்சாரத்தின் இறுதி நாளான இன்று இந்தியாவின் கடந்த 10 ஆண்டுகால பொருளாதாரம் குறித்தும் மோடியின் ஆட்சி குறித்தும் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் கூறியுள்ளது, குற்றம் சாட்டியிருப்பது என்ன? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன்ராஜ், பஞ்சாப் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலே இரண்டாவது கட்டமாக, அதாவது இறுதி கட்ட மக்களவை பொது தேர்தல் வருகின்ற 1ஆம் தேதி நடைபெறுகிறது. அதற்கான தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலை 6 மணியோடு நிறைவு பெற இருக்கிற சூழலிலே பஞ்சாப் மாநிலத்திலே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த பிரதமர் நரேந்திர மோடி காங்கிரஸ் குறித்தும் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் குறித்தும் கடுமையான குற்றச்சாட்டுகளையும் விமர்சனங்களையும் முன்வைத்திருந்த நிலையில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் தற்பொழுது பிரதமர் மோடியுடைய கருத்துக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து தற்பொழுது அவர் ஒரு பஞ்சாப் மக்களுக்கான ஒரு பகிரங்க கடிதத்தை, வேண்டுகோளை எழுதியிருக்கிறார். வேண்டுகோளாக அதிலே குறிப்பிட்டு சொல்கின்ற பொழுது, பிரதமர் மோடியினுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில் இந்தியாவினுடைய பொருளாதாரம் வரலாறு காணாத அளவிற்கு கடும் சரிவை சந்தித்திருக்கிறது. மக்களவை தேர்தலை ஒட்டி இந்த 7ஆம் கட்ட இறுதிக்கட்ட தேர்தல் என்பது இந்திய ஜனநாயகத்தை காப்பதற்காக ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. அதை மக்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பிரதமரை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விஷயங்களில் இரட்டை நிலைப்பாட்டோடு இருந்திருக்கிறார். குறிப்பாக விவசாயிகள் போராட்டத்தின் போது பிரதமர் இரட்டை நிலைப்பாட்டில் இரட்டை வேடத்தை அவர் வெளிக்காட்டி இருக்கிறார். அதே போல இன்னும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்கின்ற பொழுது பொது மேடைகளிலே அல்லது அரசியல் மேடைகளிலே பேசுகின்ற பொழுது ஒரு கண்ணிய குறைவாகவும் வெறுப்பையும் பிரிவினையையும் விதைக்கும் ஒரு பேச்சை தான் பிரதமர் நரேந்திர மோடி மேற்கொண்டிருக்கிறார். ஒரு கண்ணிய குறைவான பேச்சுக்கு ஒரு பிரதமருடைய கண்ணியத்தை குறைக்கின்ற வகையிலே இதுவரை இருந்த பிரதமர்களிலேயே பொது மேடையில் அரசியல் மேடைகளிலே பேசுகின்ற பொழுது கண்ணிய குறைவாக பேசிய ஒரு பிரதமராக நரேந்திர மோடி அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். எனவே இங்கே நாட்டில் இருக்கிற சர்வாதிகாரத்தை வீழ்த்தி ஜனநாயகத்தை காப்பதற்கான ஒரு பெரும் வாய்ப்பாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. அந்த தேர்தலிலே பஞ்சாப் மக்கள் சரியான தீர்ப்பை கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். பிரதமருடைய ஒவ்வொரு கட்ட 7 கட்டங்களாக மக்களவை பொது தேர்தல் நடைபெறுகிறது. ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு விஷயம் விவாத பொருளாக இருக்கின்ற சூழலிலே தேர்தல் பிரச்சாரம் நிறைவு பெறுகின்ற நிலையிலே இன்னும் ஒரு 6 மணி அளவில் நிறைவு பெற இருக்கின்ற நிலையிலே முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு தீவிர அரசியல் கருத்துக்களை வெளிப்படுத்தாமல் ஒரு அமைதியாகவே இருந்த தீவிர அரசியலிருந்து ஒதுங்கி இருந்த முன்னாள் பிரதமர் தற்பொழுது பிரதமர் மோடி மீது ஒரு கடுமையான குற்றச்சாட்டை விமர்சனத்தை முன்வைத்து தற்பொழுது இந்த கடிதத்தை எழுதியிருப்பது ஒரு முக்கிய விஷயமாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரன். தற்பொழுது நம்முடைய இணைப்பில் பாஜக மூத்த தலைவர் திருப்பதி நாராயணன் இணைந்திருக்கிறார். சார், முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் பிரதமர் நரேந்திர மோடி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். குறிப்பாக ஜனநாயகத்தை காக்க இது இறுதி வாய்ப்பு என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். 10 ஆண்டுகளாக பொருளாதாரத்தை சீரழித்தவர் மோடி என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இரட்டை வேடம் போடுகிறார் மோடி என்றும் குற்றம் சுமத்தி இருக்கிறார். உங்களுடைய கருத்து என்ன சார்?
பஞ்சாபை சீரழித்தது காங்கிரஸ். பஞ்சாபில தீவிரவாதம் பெருகுவதற்கு துணை நின்றது காங்கிரஸ். அதே போல இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை நாசமாக்கியது காங்கிரஸ் 10 வருட ஆட்சியில். அவர்கள் இதைத்தான் சொல்லுவார்கள், மக்களுக்கு எல்லாம் தெரியும். மன்மோகன் சிங் நீங்கள் சொன்னது போல தீவிர அரசியலில் இல்லாத திடீரென்று எங்கிருந்தோ வந்து இப்பொழுது இந்த போன்ற கருத்துக்களை சொல்லியிருப்பது வழக்கம் போல காங்கிரஸ்காரர்கள் எதை சொன்னால் திட்டம் தெளியும் என்று இருக்கிறார்கள். இதற்கு மேல் இதில் எதுவும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
இறுதிக்கட்ட பிரச்சாரம் இன்னும் 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் பிரச்சாரமே முடிய பொழுது இந்த நேரத்தில் தற்போதைய பிரதமரை முன்னாள் பிரதமர் இவ்வளவு குற்றச்சாட்டுகளை அடுக்கி இருக்கிறார். இது தேர்தலில் எந்த அளவுக்கு எதிரொலிக்கும்? பிரதமர் போட்டியிடுகிற வாக்குப்பதிவும் இப்போதான் நடைபெற இருக்கிறது, நாளான்னைக்கு நடைபெற இருக்கிறது. இது தேர்தலில் எந்த அளவுக்கு எதிரொலிப்பதா நீங்க பாக்குறீங்க சார்?
ஒன்னும் எதிரொலிக்காதுங்க. நாட்டு மக்கள் காங்கிரஸே மறந்துட்டாங்க. அப்புறமா அவர் பிரதமரா இருக்கும்போது அவர் தான் பிரதமரான்றது மக்களுக்கு தெரியாது. இப்ப அவர் எழுதுறது யாருக்கா தெளிவா போகுது? மீடியா அது பேசுவாங்க, அவ்வளவுதான், தவிர வேற ஒன்றும் கிடையாது.
இணைப்பில் வந்து பாஜக தரப்பிலான உங்களது கருத்துக்களை பதிவு செய்ததற்காக நன்றி திரு நாராயணன் திருப்பதி. விவசாயிகள் போராட்டத்தில் இரட்டை வேடம் போட்டவர் பிரதமர் நரேந்திர மோடி என்று முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் குற்றம் சாட்டியிருக்கிறார். பிரதமர் மோடிக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். பஞ்சாப் மாநில மக்களுக்கு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். சர்வாதிகாரத்தை வீழ்த்தி ஜனநாயகத்தை காக்க மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்றும், ஜனநாயகத்தை காக்க இது இறுதி வாய்ப்பு என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மோடியின் 10 ஆண்டுகால ஆட்சியில் பொருளாதாரம் வரலாறு காணாத அளவு கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளது என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். பிரதமர் மோடிக்கு அரசியல் நாகரீகம் என்பது அறவே இல்லை என்றும் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஜனநாயகத்தை காக்க இறுதி வாய்ப்பு இது என்று பஞ்சாப் மாநில மக்களுக்கு இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் கடிதம் எழுதியிருக்கிறார். மக்களவை தேர்தலின் இறுதிக்கட்ட 7ஆம் கட்ட வாக்குப்பதிவு நாளை மறுநாள் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் பிரதமர் போட்டியிடும் வாரணாசி தொகுதியிலும் வாக்குப்பதிவு நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் பிரதமர் மோடிக்கு எதிரான மன்மோகன் சிங்கின் கடிதம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தற்பொழுது நம்முடைய இணைப்பில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை இணைந்திருக்கிறார். சார், தற்போதைய பிரதமர் குறித்து முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் கடுமையாக விமர்சித்திருக்கிறார், குற்றம் சாட்டியிருக்கிறாரு. இந்த இறுதி கட்டத்தில், இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் மன்மோகன் சிங் எடுத்திருக்கும் பிரச்சாரம் எந்த அளவிற்கு மக்களிடம் எடுபடும்?
இது முதல் முறையில டாக்டர் மன்மோகன் சிங் மேனாள் பிரதமர் சொல்ற கருத்து. ஏற்கனவே பண மதிப்பு இழப்பு வரும்போது டிமானிசேஷன் அப்போ பிளண்டர் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு மிகப்பெரிய கூட்டு கொள்ளைன்னு விமர்சனம் வச்சிருக்காரு. இதனால் தேசத்திற்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு, பொருளாதாரத்திற்கு பாதிப்பு, குறிப்பாக சிறு குறு தொழில்கள் இது நலிவடைந்தது மட்டுமல்ல காணாமல் போய்விடும் என்ற விமர்சனத்தையும் வைத்தார். இப்பொழுது வாக்காளர்களுக்கு தன்னுடைய கோரிக்கையை வைத்திருக்கிறார். ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் அவருக்கு வாக்களிக்க கூடாது, இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று. குறிப்பாக பஞ்சாபில் நடைபெற்ற வேளாண்மை புரட்சிகரமான அங்கே நடைபெறுகின்ற போராட்டங்கள் எல்லாம் இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. குறிப்பாக பஞ்சாபிகள் மிகப்பெரிய பாதிப்பில் இருக்கிறார்கள் அந்த ஆட்சிக்கு பிறகு. விவசாய பெருங்குடி மக்களாகட்டும், ஏழை எளிய மக்களாகட்டும். அந்த வழியில இந்திய ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் நீங்கள் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும், அவருக்கு வாக்களிக்க கூடாது என்ற தன்னுடைய கடிதத்தினுடைய சாராம்சம் அதுதான். எப்படியெல்லாம் மக்களை பிரிவினைவாதத்தை தூண்ட முடியும், இந்த தேசத்தை துண்டாட முடியும் என்பதற்கு நரேந்திர மோடி எடுத்திருக்கின்ற ஒரு ஒரு முடிவும் அவருடைய பேச்சுக்களும் தேசத்தை பிளவுபடுத்தும் விதமாக அமைந்திருக்கிறது என்பதை நாடே அறியும். அந்த அடிப்படையில தேசத்தினுடைய ஒரு குடிமகனாக நாட்டு மக்களுக்கு அவர் கடிதம் எழுதியிருப்பது வரவேற்கத்தக்கது.
Being eroded. The resilience of the Reserve Bank will be tested after its record transfer of rupees and loses as businessmen small and big are voted.
sir, குறிப்பாக இந்த 7 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்று வரக்கூடிய சூழலில் ஒவ்வொரு கட்டமாக Congress கட்சியும் பல்வேறு பிரச்சாரங்களை எடுத்துட்டு வந்தீங்க, குற்றச்சாட்டுகளை நீங்க சொல்லிட்டே வந்தீங்க. இந்த நிலையில இறுதி கட்டத்துல நாம் இருக்கிறோம், பிரச்சார இறுதி கட்டத்துல. இதுவரை காங்கிரஸ் கட்சி செய்து வந்த பிரச்சாரம் இறுதி கட்டத்தை நோக்கி இருக்கக்கூடிய இந்த சூழலில் மன்மோகன் சிங் அவரும் ஒரு பிரச்சாரத்தில் அவர் ஈடுபட்டாரு. எந்த அளவுக்கு இது மக்களிடம் எடுபடும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க? எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது? ஒரு மாநில தலைவரா சொல்லுங்க சார்.
இது மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது. இந்திய தேசிய மக்கள் எல்லாம் தீர்மானித்து விட்டார்கள், மோடிக்கு பாஜகவுக்கு வாக்களிக்க கூடாது, 10 ஆண்டுகளாக நீடித்த இந்த இன்னல்களையும் துன்பங்களையும் போக்க வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அதனுடைய உச்சபட்சம்தான் அவர் ஒரு ஒரு கட்ட தேர்தலிலும் தன்னுடைய பிரச்சாரத்தில ஒரு பிரதமராக பேசாமல் மிகவும் மோசமான நிலையில் அவர் பேசி வந்தார். சாதி அரசியல், மத அரசியல், மொழி அரசியல், வேறு நாடுகளை பற்றி பேசுவது, குறிப்பாக எங்க தலைவர்களை தாக்குவது, பாபர் மசூதி போல் இப்பொழுது ராமர் கோவிலுக்கு பாபர் பூட்டை போட்டு விடுவார்கள் என்பது, புல்டோசரை விட்டு இடிக்கும் அரசியல் பேசுவது, இதெல்லாம் ஒரு மோசமான அரசியல். ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு பிரதமராக இருப்பவர் இப்படி எல்லாம் பேசுவது இதுதான் முதல் முறை. அந்த பதவிக்கு அவர் மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தி விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் எழுதிய கடிதம் கண்டிப்பாக அதற்கு ஒரு உயிரோட்டம் இருக்கிறது, உண்மை இருக்கிறது. நாட்டு மக்கள் எல்லாம் புரிந்து கொள்வார்கள். இப்போது 57 தொகுதிகளில வாக்குப்பதிவு செய்ய இருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும். இந்த தேசத்தை பாதுகாக்கும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வலிமை பெறச் செய்யும். நன்றி.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் கடிதம் தொடர்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தரப்பில் உங்களது கருத்துக்களை பதிவு செய்ததற்காக நன்றி திரு செல்வ பெருந்தகை.